அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, காசி ஜாதகம்னா என்ன, அதுக்கு எந்த கிரகங்கள் காரணமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காசி ஜாதகத்துக்கு சனி பகவான் மட்டும்தான் காரணமா இருக்கிறாரு. அது இல்லாம சனி பகவான் கேந்திரத்துல இருந்தால், எதுல இருந்து கேந்திரம்னா ராசியில இருந்து கேந்திரத்துல இருந்துச்சுன்னா அது காசி ஜாதகம். உதாரணத்துக்கு ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்கு 4ஆம் இடம் சிம்மம், சிம்மத்துல சனி பகவான் இருந்தாக்க, அதே மாதிரி ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில சனி பகவான் இருந்தாலும், அதே இது ரிஷபத்துக்கு 10ஆம் இடம் கும்பராசி, கும்பராசியில சனி பகவான் இருந்தாலும் இது காசி ஜாதகம்னு நம்ம சொல்றோம். இதே கால புருஷ தத்துவத்துக்கு மேசத்துல இருந்தாலும், அதாவது மேசத்துல இருந்து மேசத்துல சனி பகவான் இருந்தாலோ, இல்லாட்டினாக்க கடகத்துல சனி பகவான் இருந்தாலோ, துலாத்துல சனி பகவான் இருந்தாலோ, மகரத்துல சனி பகவான் இருந்தாலோ, இது காசி ஜாதகம்னு சொல்றோம். இந்த காசி ஜாதகம் அப்படி என்னதான் பண்ணுது அப்படின்னு பார்த்தாக்க, திருமணம் நடக்காம இருக்கிறது, திருமணம் ஆகி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றது, தொழில் அமையாம இருக்குது, அந்த தொழில லாஸை கொடுக்கறது, இந்த சார்ந்த விஷயம்லாம் சனி பகவான் தான் செய்கிறார். அதனால இந்த தோஷம் இருந்துச்சு அப்படின்னாக்க திருமணம் தள்ளி போகும், திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அதே டயத்துல தொழிலும் கிடைக்காது, செஞ்சுட்டு இருக்க தொழில லாபமும் கிடைக்காது. அதனால இதுக்கான பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் சாஸ்திர ரீதியா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்ப போனா சனிக்கிழமை போகணும். அதுக்கு முன்னாடி அலகாபாத் அங்க போயிட்டு திருமேனி சங்கமம் அப்படின்ற நதியில குளிச்சுட்டு, மறுநாள் காசிக்கு போயிட்டு அங்க பணம் எறிகிறத 24 நிமிஷம் பார்த்துட்டு, அந்த கங்கையில குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரா காட் அங்க போயிட்டு அந்த நதியிலையும் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி கோயிலில் போயிட்டு அன்னபூர்ணி ட்ரஸ்ட்ல வந்துட்டு அன்னதானத்துக்கு நம்ம பணம் கட்டிட்டு மதியம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு, அதுக்கு அடுத்து விசாலாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயிலுக்கு முன்னாடி தர்மம் வாங்கிட்டு, அந்த தர்மம் வாங்கின காசு வச்சுதான் நைட்டு சாப்பிடணும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அதாவது அந்த 6 மணி 7 மணி ரேஞ்சில் வந்துட்டு கங்கையில தீபம் விடுறதை பார்த்துட்டு அங்க இருக்க கால பைரவருக்கு 6 தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டோ இல்லை கும்பிட்டுட்டோ வந்துட்டாக்க இந்த தோசை நிவர்த்தின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்றவங்களுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பரிகாரம் இருக்கு. அது எங்க அப்படின்னாக்க திருச்சியில இருக்க ஓஎம்ஆரி சுடுகாடு. காசிக்கு போக முடியாதவங்க தமிழ்நாட்டுக்குள்ள திருச்சியில இருக்க ஓஎம்ஆரி சுடுகாடுல போய் அங்க பரிகாரம் பண்ணலாம். அதுவும் சனிக்கிழமை தான் பண்ண முடியும். சரி, அதுக்கு வழிமுறைகள் ஏதாவது இருக்குன்னா இருக்கு. ஃபர்ஸ்ட் போங்க, காலபைரவர் அங்க இருப்பாரு, அவரை கும்பிட்டுட்டு தகன மேடை இருக்கும், அங்க வந்து பொணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கும். அதை வந்து 24 நிமிஷம் அங்கேயும் போய் பார்க்கணும். பார்த்துட்டு அங்க இருக்கிற வெட்டியானுக்கு ப்ளூ கலர் வேஷ்டி, ப்ளூ கலர் துண்டு கொடுத்துட்டு ஒரு 600 ரூபாய் பணமும் கொடுத்துட்டு அப்படியே திரும்ப வந்தீங்கன்னாக்க என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு காலபைரவர் கோயில் இருக்கு. அங்கே போயிட்டு ஒரு 6 தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஹரிச்சந்திரன் இருக்காரு, அவரையும் கும்பிட்டுட்டு தோஷம் கடின்னு வேண்டிட்டு வந்தீங்கன்னாக்க இந்த தோஷம் நிவர்த்தி. அதாவது ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போய் போன இதெல்லாம் பார்த்துட்டு ஆப்போசிட்ல வந்துட்டு காவேரி நதி இருக்கு, அதில் போய் குளிச்சுட்டு மறுபடியும் உள்ள போய் நம்ம காலபைரவரையும் ஹரிச்சந்திரனையும் கும்பிட்டு வந்தா தோசை நிவர்த்தி. நீங்க பயன்பெற்று பாருங்க, நல்லது நடக்கும். அதாவது வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை, சமாளிக்க முடியாத பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்துட்டு ஓஎம்ஆர் சுடுகாடு போயிட்டு வந்தாக்க ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்கிற இடம் ஓஎம்ஆர் சுடுகாடு.
அனைவருக்கும் வணக்கம். அந்த பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். திருச்சி திருச்சிராப்பள்ளி அங்கே இருக்கிற ஓஎம்ஆரி சுடுகாடு சத்திரத்துலேருந்து பக்கத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஓஎம்ஆரி சுடுகாடோட என்ட்ரன்ஸு. உள்ளே போனோம்னா ரைட் சைடு ஹரிச்சந்திரா மண்டபம் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு அம்மன் கோயிலும் இருக்குது. இது அம்மனோட கோயில். அம்மன் கோயிலுக்கு பேக் சைடு வந்துட்டு தகன மேடை இருக்குது. மொத்தம் 4 தகன மேடை இருக்குது. இந்த பரிகாரம் வந்து சனிக்கிழமை தான் நம்ம செய்யணும்.
இந்த அம்மன் கோயிலையும் சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்ம அந்த என்ட்ரன்ஸில் தான் உள்ளே வந்தோம். அந்த என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் தான் வந்துட்டு காலபைரவருடைய விஸ்வரூப சிலை இருக்குது. ரொம்பவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இங்கே என்ன சிறப்புனாக்க, காசியில் தான் காலபைரவரும் ஹரிச்சந்திரனும் ஒன்றா இருக்க மாதிரி கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சியில் ஓயமாரி சுடுகாட்டில் தான் அந்த ஒரு அமைப்பு. இந்த காலபைரவருக்கு பேக் சைடில் தான் ஹரிச்சந்திரன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு வெட்டியானுக்கு ப்ளூ கலர் வேஷ்டி, ப்ளூ கலர் துண்டு, 600 ரூபா பணமும் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு அங்கே எரிஞ்சிட்ருக்க ஆத்மாவை எரியிறத நம்ம குறைஞ்சது 24 நிமிஷம் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் 24 நிமிஷம் அங்கே எரியிறத நம்ம பார்க்கணும். ஓயமாரி சுடுகாட்டுக்கு ஆப்போசிட்டில் காவேரி நதி போயிட்டுருக்கு. அங்கே போய் குளிச்சுக்கங்க. இதுதான் அந்த காவேரி நதி. இங்கே வந்து சித்தர் கோயிலெல்லாம் இருக்குது. இங்கே குளிச்சுட்டு மறுபடியும் ஓயமாரி சுடுகாட்டுக்குள்ளே போங்க. ரைட் சைடு திரும்பினா காலபைரவோட விஸ்வரூப சிலை இருக்குது. அங்கேயும் சாமியை கும்பிட்டுக்கோங்க. உங்களோட தோஷம் விலகணும் வேண்டிக்கங்க. இவருக்கு பேக் சைடில் ஹரிச்சந்திரனுடைய சிலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் ஹரிச்சந்திரனும் காலபைரவர் சிலையும் ஒன்றா இருக்கிறது திருச்சியில் இருக்க ஓயமாறு சுடுகாட்டில் தான். காசிக்கு போக முடியாதவங்க திருச்சியில் இருக்க ஓயமாரி சுடுகாட்டுக்கு போகலாம். காலபைரவருக்கு பேக் சைடில் ஹரிச்சந்திரனுடைய சிலை இருக்குது. அங்கேயும் சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்கள் தோஷம் விலகணும்னு வேண்டிக்கங்க. இந்த தோஷம் நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பொருளாதாரத்தில் பின்னடைவு இருந்துகிட்ருக்கும். அதை சரி செய்கிறதுக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் இந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி செய்கிறோம். தீராத பிரச்சனை, முடியாத பிரச்சனைகள்லாம் தீர்வு கொடுக்குற இடம் இந்த இடம்தான். நன்றி.